Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என்னால். நம்பிக்கையோடு கேள், நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே, உன் அப்பா சொல்வதை நம்பாமல் இருந்து விடாதே. என் அன்பு தங்கமே, நீ முடித்து விட்டாய் என்று பல பேர் நினைத்திருக்கலாம். அந்த தருணத்தில் தான் உன் வாழ்க்கைக்கான புதிய அத்தியாயம் பிறந்திருக்கிறது. இதை நீ உணர்ந்து இருக்கிறாய். இருந்தும் சில நேரம் பதட்டம் அடைகிறாய். நீ எப்போதும் என் பிள்ளையான நீ என் நேர்மறை எண்ணத்தோடு விடாமுயற்சியை செய்து கொண்டே இரு. நீ முன்னே இழந்ததெல்லாம் மற்றவர்களுடைய அன்பிற்காக, இப்போது உனக்கு கிடைப்பதெல்லாம் அப்பா சாயின் அருட்கொடைகள். இழந்தது எங்கும் போய்விடவில்லை, இழந்தது எங்கும் போய்விடவில்லை தங்கமே. வேறு ஒரு வடிவத்தில் உனக்கு தந்திருக்கிறேன். மகிழ்ச்சிகள் உன்னிடம் பெற்றுக்கொண்டு உன்னை அவமதித்தவர்களுக்கு முன்னால் மறுபடியும் புதிய கோணத்தில் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாக இருக்கிறது. மகிழ்ச்சியோடு தொடர்ந்து வா, உன் பின்னால் நான் இருக்கிறேன் தங்கமே. உன் தேவைகளுக்காக நீ எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும். அதனால் தான் மிகப்பெரிய உதவி யார் மூலமாவது என் மூலமாக கிடைக்கும். வரும் வாய்ப்புகள், வீட்டுக்கான நிலையான யோசனைகள், உடம்புக்கு தேவைப்படும் ஆற்றல், மனதுக்கு தேவைப்படும் நிம்மதி, இவையெல்லாம் புறம் பார்த்து நின்றன. இப்போது வர ஆரம்பிக்கின்றது. அனைத்து புண்ணியங்களும் ஒன்று சேர்ந்து உனக்காக ஒரு புதிய பாதையை திறக்கிறது. தாமதம் தாமதமானதாக இருக்கலாம், தரமானதாக இனி இருக்கப் போகிறது, நிலையாக இருக்கப் போகிறது. இனிமேல் நம்பிக்கையை விட்டு விடாதே. அதுதான் இந்த புண்ணிய பலன்களை உனக்காக நல்லதை செய்து வருகின்றன. இனி உன் வாழ்க்கை ஒரு புதிய முடிவை எடுக்கப் போகுது. அது வெற்றியால் நிரம்பியதுதான். நான் உன்னோடு இருப்பேன், எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். நீ வாழும் வீடு அது ஒரு திருத்தலம்தான். அங்கே என் திருவிளக்கு எப்போதும் ஏற்றப்பட்டிருக்கும். அந்த ஒளியில் உன் மனம் அமைதி காணும். உன் வாழ்க்கை சந்தோஷத்தால் நிரம்பும். நீயே என்னிடம் எதையும் கேட்க தேவையில்லை. நீ யாரிடமும் கையேந்த வேண்டாம். நீ என் பெயரை நினைத்தாலே நான் உன் அருகே இருப்பேன். சாயி சாயி என்றுதானே உன் மனம் நாடிக்கொண்டிருக்கிறது, சொல்லிக் கொண்டிருக்கிறது, முனகிக் கொண்டிருக்கிறது.
என் முகத்தை கண்களில் வைத்து வாழ்ந்தால் உன் நாட்கள் அமைதியாக மலரும். வாடிய உன் நிமிடங்கள் எல்லாம் வசந்த காற்றாக மாறும். நீ யாரும் இல்லாத நிலை தெரியாமல் நான் உனக்கு அனைத்துமாக இருப்பேன். எப்போதும் சாயின் அருள் உன்னை சுற்றி கொண்டு உன் வாழ்நாளெல்லாம் பாதுகாப்பு அளிக்கும். நீ வாழ்கிற பாதை சுலபமானது இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் பயப்படாதே. நான் உனக்காக தேர்ந்தெடுத்த சிறந்த பாதை இது. நீ ஒவ்வொரு தடையை கடக்கும் போதும் என் துணை அங்கே இருக்கும். சாதாரணமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தால் அது உன் தகுதிக்கு அழகல்ல. அதனால்தான் பல தடைகளை தாண்டி உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். உன் முன்னேற்றம் மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணம். நீ உன் அப்பா சாயியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த பிள்ளை, உயர்ந்த பிள்ளை, தரமான பிள்ளை, நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. எப்போதும் உன்னோடு நான் இருக்கிறேன். எப்போதும் என்னோடு நம்பி நடந்து வா. உனக்கான இடத்தை நான் அடையாளம் காட்டுகிறேன். நீ ஒதுக்கப்பட்டதால் தான் நான் உன்னோடு பயணிக்கிறேன். தங்கமே, தனக்கே யாருமே வேண்டாம் என்று தனிமையில் தனித்திருக்கும் உன்னை நான் கவனித்திருக்கிறேன். நீ உறவுகளை வெறுத்த உயிரில்லை, உறவுகளால் ஒதுக்கப்பட்ட உயிர். அதனால் தான் நீ தனிமைக்கு தள்ளப்பட்டாய். ஆனால் அது தோல்வி அல்ல. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் தனிமையில் கூட நீ தவிக்காமல் முன்னேறணும். ஏன்னா உன் வாழ்க்கையில் நீ நடக்க வேண்டிய பாதை நீ நடக்க வேண்டிய பாதை நானே அமைத்திருக்கிறேன். மற்றவர்கள் விட்டு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்ற நிலையான உறுதியாக உறுதியாக கடைப்பிடிச்சிக்கோ, நினைச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் ஏமாற்றங்களை விதைத்த சில உறவுகள் உனது நெஞ்சில் இன்னும் காயங்களை விட்டு சென்றிருக்கலாம். அவர்களிடமிருந்து நீ தேடிய அன்பும் வெறுமனே இருந்திருக்கலாம். நீ என் பிள்ளை, நானும் உன் உறவு, தெரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ. நீ என் பிள்ளை, நானும் உன் உறவு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நானும் உன் உறவு. மற்ற யாரும் உனக்காக இல்லை என்றாலும் நான் உனக்காக இருக்கிறேன். நீ நினைக்கும் நிம்மதி நான் தருகிறேன். உன் எதிர்பார்ப்புகள் உண்மையானவையாக இருந்தாலும் அதை தவறான மனிதர்களிடம் சென்று விட்டதால் தான் உனக்கு வலி ஏற்பட்டது. இனி உன் எதிர்பார்ப்புகளை என்மேல் வச்சுக்கோ. நீ என்னிடம் எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு கொடுக்க விரும்புவது அதிகம் தங்கமே, அதிகம்.
நீ இன்று என் மேல் வைத்திருக்கும் கோரிக்கை ஒரு புனிதமான பிரார்த்தனை. அதற்காக நான் உன் அருகில் இருந்தே உன் வாழ்க்கையை அமைதி வழியில் வழிநடத்தி சென்று கொண்டிருப்பேன். காத்திரு தங்கமே. இன்று மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கும். நான் உனக்கான நேரத்தை உருவாக்கி விட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். என் வரங்கள் முழுவதையும் தந்தருளப் போகிறேன். உன் மனசு உள்ளே அழுகிறது, எனக்கு தெரியும். உன் மனசு உள்ளே அழுது கொண்டிருக்கிறது. அந்த சத்தம் யாருக்கும் கேட்க முடியாது. உன் வலியை உணர முடியாதவர்கள் உன்னை தப்பாகவே புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு விளக்கம் தர வேண்டுமா என்று நீயே கேட்கிறாய். வேண்டாம் தங்கமே, வேண்டாம். அவர்களுக்கெல்லாம் விளக்கம் தரக்கூடாது. எதற்கு விளக்கம் தர வேண்டும்? விளக்கம் தந்துவிட்டால் அவர்கள் மாறிவிடுவார்களா? இல்லையே. வேண்டாம் தங்கமே. ஏன்னா உண்மை நிலைமை நீயும் நானும் மட்டுமே அறிந்த ஒன்று. உன் தன்மானத்தை சீண்டிவிட்டு பின்னால் உன் கோபத்தை குறை சொல்வாரே, அப்படி குறை சொல்வோரை நீ மாற்ற தேவையில்லை. அவர்கள் அவர்கள் கருத்துகளுக்கு நீ பொறுப்பாளி அல்ல. உன் கோபம், உன் பதில்கள், உன் மௌனம் அவையெல்லாம் ஒரு தூய்மையான யுத்தம். நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்காக நீதியை நிலைநாட்ட நான் இருக்கிறேன். உன் மனசு உள்ளே அழுவது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சத்தம் எனக்கு மட்டும்தான் கேட்கும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் விதி நீ செய்யும் செயல்களை எல்லாம் தடுத்து நிறுத்தினாலும் எந்தன் பார்வையின் மீது அனைத்தும் தவிடுபொடியாகும். நீ ஒரு செயலை செய்யும் போது விதியால் ஏற்படும் விளைவுகளால் ஒரு சில நேரங்கள் தடுமாறி நின்றாலும் அது முடிவானது அல்ல. நீ முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். கர்மா விதியின் வழியில் அதை தடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ முயற்சி செய்வதற்கு ஒரு அடி எடுத்து வைக்கும்போது உன் முன் நின்று அதை செல்ல வேண்டிய இடத்திற்கு என்னுடைய பாதை எடுத்து செல்லும். என் காலை பிடித்த உனக்கு விதியால் அல்ல, காலத்தால் ஏற்படும் வினைகளை கூட தாங்கும் சக்தியையும் அதை தாண்டி வரும் தைரியத்தையும் தருவேன். நம்பிக்கையோடு இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.